வணக்கம் அன்பு சொந்தங்களே, இன்னும் ஒரு IPPODHU 2.0 செய்திகளில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. CHENNAI உயர்நீதிமன்றம் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை செப்டம்பர் 6ஆம் தேதி அன்று வழங்கியது. CHENNAI யில் இருக்கக்கூடிய நீர்பிடிப்பு பகுதிகள், TAMIL NADU டின் மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய நீர்பிடிப்பு பகுதிகளில் வீடுகளை கட்டக்கூடாது, அதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்ட பகுதிகளில் மட்டுமே வீடுகளை கட்ட வேண்டும், வீட்டு மனைகளை கட்ட வேண்டும் என்று அந்த உத்தரவு வழங்கப்பட்டது. அந்த உத்தரவை எதிர்த்து ஏறக்குறைய 30 வழக்குகளை ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள் தொடுத்திருந்தார்கள். அந்த வழக்குகளை விசாரித்த CHENNAI உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுல், எந்த காரணம் கொண்டும் நீர்பிடிப்பு பகுதிகளில் வீட்டு மனைகளை கட்ட அனுமதிக்க முடியாது என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். இது நமக்கு முக்கியமாக தெரிகிறது. தண்ணீர் இருக்கிறதோ இல்லையோ, லாரியில் தண்ணீர் வாங்கிவிடலாம் என்கிற நம்பிக்கையில் சதுப்பு நில பகுதிகளில், நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கட்டுமானங்களை செய்து கொண்டே போகிறார்கள். இத்தனைக்கும் பல இடங்களில் வீடுகளை வாங்க ஆள் இல்லை, ரியல் எஸ்டேட் தொழில் பெரிதாக நடக்கவில்லை என்றாலும் கூட தொடர்ந்து கட்டுமான பணிகளை செய்து கொண்டே இருப்பது என்பது நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக அதற்கான தேவை இருக்கிறது, நகரத்தை பெரிதாக்க வேண்டியிருக்கிறது, விரிவாக்க வேண்டியிருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படை தேவைகளான நீர் போன்றவற்றை உறுதி செய்துவிட்டு அதை தொடர்ந்து கட்டுவது, நீர்பிடிப்பு பகுதிகளை விட்டு வைப்பது என்பதால் மட்டுமே ஒரு பெருநகரத்தை காப்பாற்ற முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதற்கு மாறாக ரியல் எஸ்டேட் தொழிலை செய்வதால், ஒரு எத்திக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் இல்லாமல், அறவழியில் இல்லாமல் இந்த தொழிலை செய்வதால் அவர்களுக்கு என்ன நன்மை கிட்ட போகிறது? அப்படி சம்பாதிக்கிற பணத்தில் தான் அவர்களுக்கு என்ன பெரிய செல்வம் கொளிக்க போகிறது என்று நமக்கு புரியவில்லை. இதை முறைப்படுத்துவதற்கு CHENNAI உயர்நீதிமன்றம் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதில் CHENNAI மக்கள் மட்டுமல்ல, TAMIL NADU டில் உள்ள மற்ற பகுதிகளில் உள்ள மக்களும் நிச்சயமாக பெருமை அடைய வேண்டும், அதை வரவேற்க வேண்டும். ஒரு அர்பனைசேஷன், நகர்மயமாக்கல் என்பதை பொறுப்புணர்வோடு உள்ள, நீதி உணர்வோடு உள்ள நகர்மயமாக்கலாக மாற்றுவதற்கான வழிகளை நாம் யோசிக்க வேண்டும். இன்னும் ஒரு IPPODHU 2.0 செய்திகளில் விரைவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.